ஆ, சும்மா கொஞ்சமா நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வா போதும்.
இல்லை வேணாம், கொண்டாந்து விட்டு வரேன்.
Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்குலேருந்து இது என்ன ஊடு ஊர் பேர் ஆ வீரம்மா
வீரமண்டான் குடிக்காடு, வீரமண்டான் குடிக்காடு, வீரமண்டான் குடிக்காடு, வீரமண்டான் குடிக்காடு.
வீரமுண்டான் குடிக்காடு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் போட்டு கொடுங்க. மேலே வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு வாட்ஸ் மோனோ கிறிஸ்டின் ஓகேங்களா, பைபேஸ். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டாப்கான் போட்டுங்குது. அதே மாதிரி நூ இரநூ நூற்றம்பது வாட்ஸ் வந்து யூடிஎல் பேன பே பேட்ரி ஒன்று போட்டுங்குது. Charge control, smart charge control ஓகேங்களா. அமிக்ஸ் வந்து பெஸ்ட்டாக சூப்பராக பாருங்க, ஃபுல்லாகிடுச்சு சார்ஜ் ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசி ஃபேன் ஒன்று, அதுக்கப்புறமா கிச்சனுக்கு ஒரு லைட்டு இங்கே பாருங்க, பேட்ரி உள்ளே வச்சுருக்குது. இது வந்து கன்வெர்ட்ரு கன்வெர்ட்ரு இந்த இடத்துல வந்து டிவி போடுறதுக்கு ஓகேங்களா. ஃபுல்லாகிடுச்சு பாருங்க, ஃபுல்லாக துருவ கனெக்ஷன் அடிச்சு. இது லைட் லைட்டு ஃபேன் எல்லாமே இது கனெக்ஷன் கொடுத்து டியூப் லைட் ஒன்று,
வெளி லைட்டு.
இங்கே ஒரு லைட்டு ஓகேங்களா.
நான் வாங்கிக்கணும் அப்படிம்பா.
பேட்டரி அந்த வச்சிருக்காங்க.
அதான் முடிஞ்சிட்டு தான் சார்ஜ் போட்டுக்கணும். வெயில் அடித்தா எடுத்து வச்சுக்கிறது.
வைக்க வேடா, உங்க விருப்பப்பட்ட மாதிரி பேசு.
ம்.
லைட்டுக்கு ஓகே சந்தோஷமா
நல்லா தானே இருக்கு. அப்புறம் என்ன, இதுக்கு தானே ஒரு வருஷமா வெயிட் பண்ணோம்.
வெயிட் பண்ணீங்களா?
சந்தோஷம் தான்.
வீடியோ காலில் அதில் டிலேட் ஆகிடுச்சு, அதுக்கு டவர் லேட்டுங்க சார், டவர் எடுக்கலன்னு ஆ இல்லைன்னா போயிட்டுக்கேன் ஓகேவா.
ஆ, டிலீட் ஆயிடுச்சு முன்னாடி எடுத்த வீடியோ. ஆ ஆ
அதுதான் சார்ஜ் கண்ட்ரோல். ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கன்வெர்ட்ரு, ஏசிடிஸ் கன்வெர்ட்ரு ஃபுல்லாகிடுச்சு, கரண்ட்டு ஃபுல்லாகிடுச்சு.
ம் ம்
இதில் வந்து வந்து கரண்ட் வரும், இதில் வந்து சார்ஜும் போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா.
ம் இதில் கரண்ட் வரும்.
ம்
இது ஒரு அழுத்தம் அழுத்தினா ஆஃப் ஆகி செஞ்சிடும்.
ம் ம் ம்
வேணுன்னா போட்டுக்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிடு. இது வந்து ஒரு சுவிட்சு ஏசி டிசி கன்வெர்ட்ரு இது. ம் இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது கரண்ட்டு டிவி போடுறதுக்கு.
ஆ ம்
இது கண்ட்ரோலர் ஃபுல்லாகிடுச்சு, பேட்ரி பதிமூணு புள்ளி எட்டு வந்துருச்சு, பதினாலு வந்துச்சுன்னா ஃபுல்லு ஃபுல்லாகிடுச்சா.
ம்
ம் சார்ஜ் கண்ட்ரோல் இது. இந்த ஒயரு இது இது வந்து ப்ளஸ் மைனஸ் மேலே பேனல்லேருந்து வருது இல்லை, இது பேனலுக்கு காட்டுறது ப்ளஸ் மைனஸு.
ஓ ம் ம்
இது இதில் ஒன்றும் இல்லை கூட இது காட்டாது. இது பேட்ரி ப்ளஸ் மைனஸு.
சரி.
இந்த ஒயர் கழட்டிக்கினா கூட நீனே போட்டுக்கலாம், கை வச்சாலும் ஒன்றாவதா சரிதா.
ஆ சரி. ம் சரி, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கையெல்லாம் ஒன்றும் கையெல்லாம் பிடிக்காது டிசி ஹோமில். ஆ
ம்
ஒரு ஃபே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிசி ஃபேனு, இது ஒரு லைட்டு, வெளியே ஒரு லைட்டு.
இது ஒரு கிச்சன். ஓகே, இட்லி ஃபுல்லாக போட்டுட்டா ஒரு ஆறு இட்லி ஏழு இட்லி பாவை போட்டு விட்டா சாப்பிடணும்ல, சத்தியமாக நடக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஈஸி லைட்டு போட்டு சூப்பராக இருந்துச்சு. சந்தோஷமா குட்டி? ஆ, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா சந்தோஷம் தான். சந்தோஷம் நான் ரொம்ப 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 ரொம்ப. ஆமா,
ஆ, உன்னை பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறதுலாம் இல்லை, எல்லாரும் சந்தோஷப்படுறது வந்து கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் சந்தோஷப்படுறதுக்கு தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வரணும். இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, டீச்சர் கரண்ட் போடுறது எத்தனையோ பேர் இருப்பாங்க தானே.
தஞ்சோல எனக்கு கேட்டதுனால
ஆனால் மாதேசன் தான் வரணும் அவங்க வீட்டுக்கு சொல்லி நான் காசு சேர்த்து தரேன்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணி அதுக்கப்புறமா வந்தான். ஓகேங்களா? ரிஸ்க் எடுத்து வந்து பாப்பாளுக்கு போட்டு கொடுத்துட்டோம்.
கை கொடுத்தாச்சு.
பேனலு குட்டி ஒரு பேனலு இரநூத்தி எழுபத்தஞ்சி வாட்ஸு, அது வந்து சார்ஜ் கண்ட்ரோலரு, அப்புறமா பேட்டரி நூற்றம்பது ஏஹெச் பேட்டரி, சார்ஜ் கண்ட்ரோல், ஃபேன் எல்லாமே ஓடுது.
ஆ
டிவி யூஸ் பண்ணிக்க சூப்பராக இருக்கும்.
சரி,
ஆ சந்தோஷம் தானே? ம், ஒரு தங்கச்சியை பார்த்துட்டு வந்துட்டோம்.
சந்தோஷம் ரொம்ப.
ஓகேவா? இதுதான் வாழ்க்கை. நீ சந்தோஷமா இதுக்கு மேலே வாழ்றது தான். வந்து பிள்ளைங்களை நல்லா படிக்க வை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி வந்து கிராமப்புறத்தில் இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் கரண்ட்லாம் இருப்பாங்களே இல்லை, பாப்பா வீடியோ பார்க்கணும்னு வச்சுக்க, வீடியோ ஷேர் பண்ண நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா உங்க வீட்டுக்கு வெளியில் இருக்கிறதில்ல அவங்களாம் பார்த்தனால தான் என் வீடியோ நிறைய ஷேர் ஆகும். ஒரு ஒருத்தர் பார்க்கறனால இன்னொரு இடத்த பார்ப்பாங்களா, அது மாதிரி தான் ஷேர் பண்ணி பாப்பா பார்த்து கரண்ட்டு என்ன சொல்றது, குழந்தை பார்த்து கூட கரண்ட்லாம் ரிஸ்க்காக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்து போட்டு கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இதே மாதிரி யாருக்குன்னா தேவைன்னா கால் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து எங்கே இருந்தாலும் கஷ்டப்பட்டு வந்து போட்டு கொடுக்குறோம். ஓகேங்களா? அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மஸ். ஓகேவாடா? பாய்.